12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.3 ஒன்றாவது கணக்கு பார்க்கிறோம். பின்வரும் நேரிய சமன்பாட்டு தொகுப்புகளை நேர்மாறு அணி காணல் முறையில் தீர்க்க. 4 சப்டிவிஷன்கள் இந்த கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. நேர்மாறு அணியில் தீர்வு கணக்கிடுவதற்கு உண்டான நிபந்தனை என்ன அப்படின்னா x equal to A inverse B. அதாவது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை அணி வடிவத்துக்கு மாற்றி எழுதணும். ஏ என்ன பி என்ன அப்படின்னு எழுதிட்டு எக்ஸ் என்னன்னு எழுதிட்டு அதில் இருந்து நேர்மாறு கணக்கிட்டு தீர்வு என்னன்னு கணக்கிடணும். முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது நேரிய சமன்பாடானது 5x plus 2x plus 5y equal to -2 மற்றும் x plus 2y equal to -3. சமன்பாட்டை அணி வடிவத்துக்கு மாற்றி எழுதணும். அதாவது ஏஎக்ஸ் ஈக்குவல் டு பி அப்படிங்கிற வடிவத்துக்கு சமன்பாட்டை எழுதுகிறப்ப ஏ என்ற அணியானது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரிய சமன்பாட்டில் இருக்கக்கூடிய மாறிகளின் கெழுக்கள் தான் ஏ என்ற அணியாக இருக்கும். மாறிகள் என்ன? இரண்டு மாறிகள் எக்ஸ் மற்றும் ஒய்ன்னு இருக்குது. இப்போ ஒவ்வொரு சமன்பாட்டிலும் இருக்கக்கூடிய எக்ஸ் மற்றும் ஒய்யின் கெழுக்கள் தான் நமக்கு ஏ என்ற அணியாக இருக்கும். முதல் சமன்பாட்டில் இருக்கக்கூடிய மாறிகளின் கெழுக்களானது 2 மற்றும் 5. இரண்டாவது சமன்பாட்டில் இருக்கக்கூடிய மாறிகளின் கெழுக்களானது 1 மற்றும் 2. கேபிட்டல் எக்ஸ் என்பது எக்ஸ் ஒய், கேபிட்டல் எக்ஸ் என்பது X Y equal to B என்பது மாறிலி மதிப்பு -2 -3. ஏஎக்ஸ் ஈக்குவல் டு பிங்கிற வடிவத்துக்கு எழுதியாச்சு. இனி கணக்கிட வேண்டியது என்ன? X equal to A inverse B. இது தீர்வு கணக்கிடுவதற்குண்டான நிபந்தனை. நேர்மாறு கணக்கிடணும். ஏ இன்வர்ஸ், ஏ இன்வர்ஸுக்கு உண்டான நிபந்தனை 1 by determinant of A into adj A. அப்போ அணிக்கோவை மதிப்பு 2 பை 2 வரிசையுடைய அணிக்கு அணிக்கோவை மதிப்பு கணக்கிடணும். 2 5 1 2. ஏ என்ற அணியின் அணிக்கோவை மதிப்பு determinant of A equal to முதல் மூலை விட்டத்தை பெருக்கிறப்ப 2 பெருக்கல் 2 4. அடுத்த கிராஸில் பெருக்கிறப்ப குறிய மாற்றணும். 1 பெருக்கல் 5 ப்ளஸ் 5ன்னு வருது, மைனஸ் 5ன்னு கொடுப்போம். மதிப்பு -1 என்பது not equal to 0வாக இருக்கிறதுனால நேர்மாறு காண இயலும். அப்போ நேர்மாறு காண இயலும்னா அடுத்து என்ன எழுதணும்? சேர்ப்பு என்னன்னு எழுதிக்கலாம். அஜ்ஜிஏ. அஜ்ஜிஏ எழுதுகிறப்ப முதல் கிராஸில் எண்களை மட்டும் மாற்றணும். ரெண்டுமே ரெண்டுன்னு இருக்கிறதுனால 2 2. அடுத்த பிரதான மூலை விட்டத்தில் குறிகளை மட்டும் மாற்றணும். -5 -1, ப்ளஸ் 5க்கு பதிலாக -5, ப்ளஸ் 1க்கு பதிலாக -1ன்னு கொடுத்துடலாம். இனி ஏ இன்வர்ஸ் எழுதிட்டோம் அப்படின்னா 1 பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ அணிக்கோவை மதிப்பு -1, சேர்ப்பணியானது 2 -5 -1 2. ஒரு மைனஸால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பானது -2, -5 பெருக்கல் -1ங்கிறப்ப ப்ளஸ் 5, -1 பெருக்கல் -1ங்கிறப்ப ப்ளஸ் 1, 2 பெருக்கல் மைனஸுங்கிறப்ப ஒரு மைனஸால் பெருக்கிட்டோம்னா ப்ளஸ் 2 ஆனது -2ன்னு ஆகிடும். இது ஏ இன்வர்ஸின் மதிப்பானது.
எக்ஸ் கணக்கிடுறோம் அப்படின்னா தீர்வு எக்ஸ் ஈக்குவல் டு நிபந்தனை என்ன? ஏ இன்வர்ஸ் பி -2 5 1 -2. இப்போ இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா எக்ஸ் என்பது என்ன? அதாவது பி என்பது என்ன? கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டில் இருக்கக்கூடிய மாறிலி மதிப்புகள். மாறிலி மதிப்புகள் என்ன இருக்குது? -2 -3. பி என்ற அணியை எழுதிட்டோம். கேபிட்டல் எக்ஸ் என்பது மாறிகள் எக்ஸ் ஒய். அணி பெருக்கல் செய்யலாம். முதல் நிறையை எடுத்துக்கிட்டு முதல் நிரலோட பெருக்கிறப்ப -2 பெருக்கல் -2 +4, 5 பெருக்கல் -3 எனும் பொழுது மதிப்பு -15. இரண்டாவது நிறையோட நிரலை பெருக்கிறப்ப 1 பெருக்கல் -2 -2, -2 பெருக்கல் -3 +6. இதை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 4 - 15 எனும் பொழுது மதிப்பு -11, 6 - 2 4. எக்ஸுக்கு சமமாக இருக்கக்கூடிய மதிப்பு -11, ஒய்க்கு சமமாக இருக்கக்கூடிய மதிப்பானது 4. தேர்ஃபோர் தீர்வு எக்ஸ் ஈக்குவல் டு -11 மற்றும் ஒய் ஈக்குவல் டு 4 ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரிய சமன்பாட்டு தொகுப்பானது 2x - y equal to 8, 3x plus 2y equal to -2. AX equal to B என்ற அணி வடிவத்தில் எழுதுவோம். மாறிகளின் கெழுக்களானது முதல் சமன்பாட்டில் 2 -1, இரண்டாவது சமன்பாட்டில் 3 2ன்னு இருக்குது, அதை எழுதிட்டோம். கேபிட்டல் எக்ஸ் என்பது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டில் இருக்கக்கூடிய மாறிகள் எக்ஸ் ஒய் அப்படிங்கிற இரண்டு மாறிகள் இருக்குது. பி என்பது மாறிலி மதிப்புகள், வலது பக்கம் இருக்கக்கூடிய மாறிலி மதிப்பானது 8 -2. ஏஎக்ஸ் ஈக்குவல் டு பியில் பிங்கிற வடிவத்தில் எழுதியாச்சு. கணக்கிட வேண்டியது x equal to A inverse பிங்கிற வடிவத்தில் எழுதி தீர்வு கணக்கிடணும். நேர்மாறுக்கு உண்டான நிபந்தனை ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு 1 by determinant of A into adj A. அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறோம். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ என்பது 2 -1 3 2. சுருக்கிறோம். 2 பெருக்கல் 2 4, 3 பெருக்கல் -1 -3ன்னு வருது, ப்ளஸ் 3ன்னு கொடுப்போம் இந்த கிராஸில். 4 + 3 7, not equal to 0. நேர்மாறு காண இயலும். சேர்ப்பணி எழுதிக்கலாம். ஜிஏ எழுதுகிறோம் அப்படின்னா 2 பை 2 வரிசையுடைய அணிக்கு சேர்ப்பணி. முதல் கிராஸில் எண்களை மாத்துறப்ப ரெண்டுமே ரெண்டுங்கிறதுனால 2 2ன்னு எழுதிக்கலாம். அடுத்த பிரதான மூலை விட்டத்தில் குறிகளை மாத்துறப்ப -1 இருக்குது, +1, +3 இருக்குது, -3ன்னு கொடுத்துருவோம். எனவே நேர்மாறு ஏ இன்வர்ஸ் ஆனது 1 பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ அப்படிங்கிறது 1/7, சேர்ப்பணி 2 1 -1 2. என்ன கணக்கிடலாம்? Capital X equal to A inverse. A இன்வர்ஸின் மதிப்பு 1/7 பெருக்கல் 2 1 -3 2 இன்ட்டு பி என்ற அணி. பி என்ற அணியானது 8 -2. அணியின் முதல் நிறை எடுத்துக்கிட்டு நிரலோட பெருக்கிறப்ப 1/7 மாறிலி மதிப்பு அப்படியே இருக்கட்டும். 2 பெருக்கல் 8 16, 1 பெருக்கல் -2 -2. அடுத்த நிறையை எடுத்துக்கிட்டு நிரலை பெருக்கிறப்ப -3 பெருக்கல் 8 மூவெட்டு 24 -24, 2 2 4 +4ன்னு இருக்குது. மதிப்பு -4ன்னு கொடுக்கலாம். 1/7 பெருக்கல் 16 - 2 எனும் பொழுது 14, 24 + 4 28, என்ன 28 கொடுப்போம்? -28. அணியில் இருக்கக்கூடிய இரண்டு மதிப்புகளுமே 7ஆல் வகுபடும் அப்படிங்கிறதுனால 7ஆல் வகுத்துட்டோம் அப்படின்னா 14/7 2, 28 7ஆல் வகுக்கிறப்ப 4 7 28 -4ன்னு கொடுப்போம். கேபிட்டல் எக்ஸ் என்பது மாறிகள் எக்ஸ் மற்றும் ஒய்யை குறிப்பிடும். தேர்ஃபோர் தீர்வு எக்ஸ் ஈக்குவல் டு 2 மற்றும் ஒய்க்கு சமமான மதிப்பு என்னது? ஒய் ஈக்குவல் டு -4 ஆகும். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரிய சமன்பாட்டு தொகுப்பானது 2x + 3y - z equal to 9, x plus y plus z equal to 9, 3x minus y minus z equal to -1. அணி வடிவத்தில் சமன்பாட்டை எழுதுகிறோம். ஏஎக்ஸ் ஈக்குவல் டு பி அப்படிங்கிற வடிவத்தில் மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா ஏ என்பது மாறிகளின் கெழுக்கள். மாறிகள் என்னென்ன இருக்குது? எக்ஸ் ஒய் இசட்டுங்கிற மூன்று மாறிகள். முதல் சமன்பாட்டில் இருக்கக்கூடிய மாறிகளின் கெழுக்களானது 2 3 -1. இரண்டாவது சமன்பாட்டில் இருக்கக்கூடிய கெழுக்கள் 1 1 1. மூன்றாவது சமன்பாட்டில் இருக்கக்கூடிய மாறிகளின் கெழுக்களானது 3 -1 -1. கேபிட்டல் எக்ஸ் என்பது மூன்று மாறிகளையும் குறிப்பிடும், எக்ஸ் ஒய் இசட். பி என்பது மாறிலி மதிப்புகளை குறிப்பிடும். மாறிலி மதிப்புகள் 9 9 -1. மூன்று சமன்பாட்டிலும் இருக்கக்கூடிய மாறிலி மதிப்புகள். தீர்வு கணக்கிடுவதற்கு உண்டான நிபந்தனை x equal to A inverse B. அணிக்கோவை மதிப்பு கணக்கிடணும். அதுக்கடுத்து இந்நேர்மாறு கணக்கிட்டு நேர்மாறு கணக்கிடணும். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியின், அதாவது ஏ என்ற அணியின் அணிக்கோவை மதிப்பு 3 பை 3 வரிசையுடைய அணியின் அணிக்கோவை மதிப்பு எப்படி கணக்கிடலாம்? முதல் நிறையை வச்சு அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறோம் அப்படிங்கிறப்ப முதல் நிறையில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பு 3 2, இரண்டின் சிற்றணிக்கோவைங்கிறப்ப முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 1 1 -1 -1 பெருக்கிறப்ப மதிப்பானது 1 பெருக்கல் -1 -1, -1 பெருக்கல் 1ங்கிறப்ப -1. இந்த கிராஸில் குறிய மாற்றுவோம் +1. இரண்டாவது எண்ணுக்கு குறிய மாத்துறப்ப +3 இருக்குது, -3. முதல் நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆக போக 1 1 3 -1. இதுக்கு குறிகளை மாத்துறப்ப 1 பெருக்கல் -1 -1, 3 பெருக்கல் 1 +3ன்னு வருது, மதிப்பு -3. அடுத்த எண் என்ன இருக்குது? -1. -1இன் சிற்றணிக்கோவை 1 1 3 -1, 1 பெருக்கல் -1 -1, 3 பெருக்கல் 1 +3ன்னு வருது, மதிப்பு -3ன்னு கொடுக்கலாம். 2 பெருக்கல் 0 -3 பெருக்கல் -4 -1 பெருக்கல் -4. சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 0. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, 3 4 12, minus into minus plus, ஓர் நான்கு நான்கு, மதிப்பு 16. 16 என்பது பூஜ்ஜியமற்று இருக்குது. 16 என்பது not equal to 0. எனவே நேர்மாறு காண இயலும்.
அடுத்து சேர்ப்பு கணக்கிடணும். சேர்ப்பு கணக்கிடுறோம். அஜ்ஜிஏ 3 பை 3 வரிசையுடைய அணிக்கு இணைக்காரணி அணி எழுதி தான் சேர்ப்பு எழுத முடியும். இணைக்காரணி அணியை ஏஐஜேன்னு குறிப்பிடுவோம். இணைக்காரணியின் நிறை நிரல் மாற்று தான் நமக்கு சேர்ப்பணியாக இருக்கும். இணைக்காரணி அணி எழுதணும் அப்படின்னா முதல்ல ஒவ்வொரு எண்ணுக்கும் உரிய குறிகளை தெளிவாக கொடுத்துடணும். முதல் உறுப்புக்கு ப்ளஸ்ஸு, அடுத்து மைனஸ்ஸு, அடுத்து ப்ளஸ்ஸு. இரண்டாவது நிறையில் மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு, மூன்றாவது நிறையில் ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. இந்த குறிகளை தெளிவாக கொடுத்துட்டு மதிப்பு கணக்கிடலாம். முதல் உறுப்பு என்ன இருக்குது? முதல் உறுப்புக்கு ப்ளஸ் குறி. இப்போ முதல் உறுப்பு இருக்கக்கூடிய முதல் உறுப்பு 2, இரண்டின் சிற்றணி கோவை அப்படிங்கிறப்ப 2 இருக்கக்கூடிய முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் பண்ணிட்டோம்னா 1 பெருக்கல் -1 -1 -1 பெருக்கல் 1 -1ன்னு வருது. குறியை மாற்றுவோம், ப்ளஸ் 1ன்னு கொடுப்போம். அடுத்த எண்ணுக்குரிய குறி மைனஸ்ஸு. மூன்றின் சிற்றணி கோவை எனும் பொழுது 3 இருக்கக்கூடிய முதல் நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆகிடும். 1 பெருக்கல் -1 -1, 3 பெருக்கல் 1 3, ப்ளஸ் 3க்கு -3. அடுத்த 1க்கு ப்ளஸ் குறி, -1இன் சிற்றணி கோவை 1 1 3 -1, 1 பெருக்கல் -1 -1, 3 பெருக்கல் 1 ப்ளஸ் 3ன்னு வருது, -3. அடுத்த எண்ணுக்குரிய குறி மைனஸ் குறி. ஒன்றின் சிற்றணி கோவை எனும் பொழுது 3 பெருக்கல் -1 -3, -1 பெருக்கல் -1 ப்ளஸ் 1ன்னு வருது, -1ன்னு கொடுப்போம். அடுத்து ப்ளஸ் குறி, ஒன்றின் சிற்றணி கோவை இரண்டாவது நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆகிடும். 2 -1 3 -1 பெருக்கிறப்ப மதிப்பு -2, -3ன்னு வருது, ப்ளஸ் 3 கொடுப்போம். அடுத்து மைனஸ் குறி, ஒன்றின் சிற்றணி கோவை எனும் பொழுது இரண்டாவது நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆகிடும். 2 3 3 -1 பெருக்கிறப்ப மதிப்பு -2, 3 பெருக்கல் 3 ப்ளஸ் 9 வரும், -9ன்னு கொடுப்போம். அடுத்து ப்ளஸ் குறி, மூன்றின் சிற்றணி கோவை முதல் நிரலும் மூன்றாவது நிறையும் கேன்சல் ஆகிடும். 3 பெருக்கல் 1 3, 1 பெருக்கல் -1 -1க்கு ப்ளஸ் 1. அடுத்து மைனஸ் குறி, -1 இருக்கக்கூடிய இரண்டாவது நிரலும் மூன்றாவது நிறையும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 2 பெருக்கல் 1 2, 1 பெருக்கல் -1 -1க்கு ப்ளஸ் 1. அடுத்து ப்ளஸ் குறி, ஒன்றின் -1இன் சிற்றணி கோவை மூன்றாவது நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 2 3 1 1 பெருக்கிறப்ப மதிப்பானது 2 பெருக்கல் 1 2, 1 பெருக்கல் 3 ப்ளஸ் 3க்கு -3ன்னு கொடுப்போம். இதுக்கு நிறை நிரல் மாற்று மதிப்பை சுருக்குவோம். -1 ப்ளஸ் 1 எனும் பொழுது மதிப்பு 0, -1 -3 அப்படிங்கிறப்ப -4, வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் 4, -1 -3 -4, ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பை கூட்டுறப்ப -4, வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் 4, 3 -2 1, -2 -9 -11, மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் 11, 3 ப்ளஸ் 1 4, 3 2 ப்ளஸ் 1 3, மைனஸால் பெருக்கிறப்ப -3, 2 -3 எனும் பொழுது மதிப்பு -1.
இதுக்கு டிரான்ஸ்போஸ் எடுக்கிறோம். நிறை நிரல் மாற்று எழுதிக்கலாம். 0 4 4 முதல் நிரலை முதல் நிறையாக எழுதுகிறோம். இரண்டாவது நிரலை இரண்டாவது நிறையாக எழுதுகிறப்ப 4 1 -3 -4 11 -1. சேர்ப்பு அணி அஜ்ஜியே எழுதியாச்சு. அடுத்து இணைக்காரணி அணி ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு 1 by determinant of ஏவின் மதிப்பு 1/16 0 4 4 4 1 -3 -4 11 -1. Capital X equal to A inverse into B. A இன்வர்ஸின் மதிப்பு 1/16, அணியானது 0 4 4 4 1 -3 -4 11 -1. பி என்ற அணியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் 9 9 -9 -1. ஒவ்வொரு நிரலையும் எடுத்துட்டு நிறையோட பெருக்கிறப்ப மதிப்பானது 0 பெருக்கல் 9 0, 4 பெருக்கல் 9 4 9 36, 1 4 பெருக்கல் -1 -4, 4 9 36, ஓர் 9 9 3 -3 பெருக்கல் -1 +3. அடுத்து மூன்றாவது நிறை எடுத்துகிட்டு பெருக்கிறப்ப -4 4 9 36 -36 11 பெருக்கல் 9 99 மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு 1 பெருக்கல் 1 1. இந்த மதிப்புகளை சுருக்கலாம். 1/16, 36 -4 32, 36 + 9 45, 45 + 3 48, 99 + 1 100, 100ல் 36 கழிக்க போக கிடைக்கக்கூடிய மதிப்பான்றது 64. 16ஆல் மூன்று எண்களுமே வகுபடும் அப்படிங்கிறனால வகுத்துட்டோம் அப்படின்னா 32/16 2 முறை, 48 16 வகுக்கிறப்ப 3 முறை, 64/16 மதிப்பு 4. கேபிட்டல் எக்ஸ் என்பது மாறிகளை குறிப்பிடும். மூன்று மாறிகளானது எக்ஸ் ஒய் இசட். தேர்ஃபோர் மாறிகளின் மதிப்புகள் எக்ஸ் ஈக்குவல் டு 2, ஒய் ஈக்குவல் to 3 மற்றும் இசட் ஈக்குவல் டு 4 ஆகும். அடுத்து நான்காவது சப்டிவிஷனுக்கு வரோம். நான்காவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரிய சமன்பாட்டு தொகுப்பு x plus y plus z equal to 2, 6x minus 4y plus 5z equal to 31. மூன்றாவது சமன்பாடு 5x plus 2y plus 2z equal to 13. அணி வடிவத்தில் ஏஎக்ஸ் ஈக்குவல் டு பி வடிவத்தில் எழுதுகிறோம். மூன்று மாறிகள் எக்ஸ் ஒய் இசட் இருக்குது. ஒவ்வொரு சமன்பாட்டிலும் இருக்கக்கூடிய மாறிகளின் கெழுக்களானது முதல் சமன்பாட்டில் 1 1 1ன்னு இருக்குது. இரண்டாவது சமன்பாட்டில் 6 -4 5, மூன்றாவது சமன்பாட்டில் 5 2, இசட்டின் கெழுவானது 2ன்னு இருக்குது. கேபிட்டல் எக்ஸ் என்பது மாறிகள் எக்ஸ் ஒய் இசட்டு, பி என்ற மாறிலி மதிப்புகளானது முதல் சமன்பாட்டில் 2, அடுத்து 31 13 என்பது மாறிலி மதிப்புகள். கணக்கிட வேண்டியது x equal to A inverse பிங்கிற மதிப்புகள் கணக்கிடணும். ஏ இன்வர்ஸ் கணக்கிடணும் அப்படின்னா அதற்கு உண்டான நிபந்தனை 1 by determinant of A into adj A.
ஏ என்ற அணிக்கு அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறோம். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ என்பது 3 பை 3 வரிசையுடைய அணி 6 -4 5 5 2 2. முதல் நிறையை வச்சு அணிக்கோவை மதிப்புகள் கணக்கிடுறோம். ஒன்றின் சிற்றணிக்கோவை முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா -4 பெருக்கல் 2 -8, 2 பெருக்கல் 5 ப்ளஸ் 10ன்னு வருது, -10ன்னு கொடுப்போம். அடுத்த உறுப்பு 1, ப்ளஸ் 1ன்னு இருக்குது, குறிய மாத்திரப்ப -1. ஒன்றின் சிற்றணிக்கோவை எனும் பொழுது முதல் நிறைய இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 6 5 5 2 பெருக்கிட்டோம்னா 6 2 12, 5 பெருக்கல் 5 ப்ளஸ் 25ன்னு வருது, -25. அடுத்த உறுப்பு ஒன்றின் சிற்றணிக்கோவை முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 6 -4 5 2 6 2 12, ஐநான்கு 20, -20க்கு ப்ளஸ் 20ன்னு கொடுப்போம். -8 -10 எனும் பொழுது -18, -1 இன்ட்டு 12 -25 -13, ப்ளஸ் 1 இன்ட்டு 32, -18 minus into minus plus 1 13 13 plus 32, 32 plus 13 எனும் பொழுது மதிப்பு 45. 45இல் 28 கழிச்சிட்டோம் அப்படின்னா 35 27 plus 27 not equal to 0. அணிக்கோவை மதிப்பானது பூஜ்ஜியமற்று இருக்குது. எனவே அடுத்து சேர்ப்பணி கணக்கிடுறோம். 3 பை 3 வரிசையுடைய அணிக்கு சேர்ப்பணிங்கிறப்ப இணைக்காரணி அணி கணக்கிட்டு அதற்கு நிறைநிரல் மாற்று எழுதுவோம். அஜ் ஏ ஈக்குவல் டு இணைக்காரணி அணி குறிகள் ஏற்கனவே எப்படி கொடுக்கணும்னு பார்த்துட்டோம். முதல் உறுப்புக்குரிய குறி ப்ளஸ் குறி. அணியில் உறுப்பு இருக்கக்கூடிய உறுப்புகளானது ஒன்றின் சிற்றணி கோவை -4 5 2 2 பெருக்கிறப்ப மதிப்பானது -8 ப்ளஸ் 10ன்னு வருது, -10ன்னு கொடுப்போம். அடுத்த எண் ப்ளஸ் ஒன்றின் சிற்றணி கோவை முதல் நிறை இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 6 2 12 5 25 ப்ளஸ் 25க்கு -25. அடுத்த உறுப்புக்கு ப்ளஸ் குறி. முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆகிடும். 6 2 12 -20க்கு ப்ளஸ் 20. ஆறின் சிற்றணி கோவை 1 1 2 2 மைனஸ் குறி இந்த இடத்துல 1 பெருக்கல் 2 2 ப்ளஸ் 2க்கு -2. அடுத்த உறுப்புக்கு ப்ளஸ் குறி. -4இன் சிற்றணி கோவை 1 1 5 2 பெருக்கிறப்ப 2 ப்ளஸ் 5க்கு -5. அடுத்து மைனஸ் குறி. ஐந்தின் சிற்றணி கோவை எனும் பொழுது முதல் இரண்டாவது நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆகிடும். 1 1 5 2 சுருக்கிறோம். 1 பெருக்கல் 2 2, 5 பெருக்கல் 1 ப்ளஸ் 5ன்னு வருது, -5ன்னு கொடுக்கலாம். அடுத்த உறுப்புக்கு ப்ளஸ் குறி. ஐந்தின் சிற்றணி கோவை 1 பெருக்கல் 5 5 -4 பெருக்கல் 1 -4ன்னு வருது, ப்ளஸ் 4ன்னு கொடுக்கலாம். அடுத்து மைனஸ் குறி. இரண்டின் சிற்றணி கோவை 1 1 6 5 1 பெருக்கல் 5ங்கிறப்ப 5, 1 பெருக்கல் 6 ப்ளஸ் 6க்கு -6. அடுத்து ப்ளஸ் குறி. இரண்டின் சிற்றணி கோவை 1 1 6 -4, 1 பெருக்கல் -4 -4 ப்ளஸ் 6க்கு -6ன்னு கொடுப்போம். இது இணைக்காரணி அணி. இந்த இணைக்காரணி அணியின் நிறைநிரல் மாற்று தான் நமக்கு சேர்ப்பு அணி. இந்த மதிப்புகளை சுருக்கலாம். -18 -13 மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் 13 32 2 -2 0 ஆகிடும்.
அடுத்த உறுப்பு 2 மைனஸ் 1 2 மைனஸ் 5 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 3. 2 மைனஸ் 5 மைனஸ் 3, வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப மதிப்பு ப்ளஸ் 3ன்னு ஆகும். 9 6 மைனஸ் 5 மைனஸ் 6 மைனஸ் 1, மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் 1. அடுத்து மைனஸ் 10 டிரான்ஸ்போஸ். நிறை நிரல் மாற்று எழுதுகிறப்ப மைனஸ் 18 0 9 13 மைனஸ் 3 1 32 3 மைனஸ் 10. சேர்ப்பணி எழுதியாச்சு. இனி இணைக்காரணி நேர்மாறு அணி எழுதிட்டோம் அப்படின்னா 1/27 அணிக்கோவை மதிப்பு. சேர்ப்பணியானது மைனஸ் 18 0 9 13 மைனஸ் 3 1 32 3 மைனஸ் 10 என்பது சேர்ப்பணியின் மதிப்பாகும். ஏ இன்வர்ஸ் எழுதிட்டோம். இப்போ எக்ஸ் எழுதுகிறோம் அப்படின்னா x equal to A inverse மதிப்பு 1/27 இன்ட்டு மைனஸ் 18 0 9 13 மைனஸ் 3 1 32 3 மைனஸ் 10 இன்ட்டு பி என்ற அணியானது 2 31 13. ஒவ்வொரு நிறையாக எடுத்துக்கிட்டு பியோட பெருக்கிறப்ப மதிப்பு 1/27 மைனஸ் 18 பெருக்கல் 2 மைனஸ் 36 ப்ளஸ் 0 9 பெருக்கல் 13 எனும் பொழுது மதிப்பு 117. அடுத்து நிறைய எடுத்துட்டு அணி நிரலை பெருக்கிறப்ப 13 2 30 2 13 26 மைனஸ் 3ஆல் பெருக்கு 31 பெருக்கல் 3 எனும் பொழுது 93 ப்ளஸ் 13 32 பெருக்கல் 2 மதிப்பு 64 ப்ளஸ் 31 பெருக்கல் 3 93 மைனஸ் 130 10 பெருக்கல் 13 130. இதை சுருக்கலாம். 1/27 117 மைனஸ் 36 எனும் பொழுது மதிப்பு 81 மைனஸ் 93 ப்ளஸ் 13 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 80. 80இல் 26 கழிக்க போக மதிப்பானது மைனஸ் 54. அடுத்து 64 ப்ளஸ் 93 எனும் பொழுது 157 157 மைனஸ் 130 எனும் பொழுது 27. 27ஆல் வகுக்கிறோம் அப்படிங்கிறப்ப மதிப்பானது 81/27 3 54/27 2 மைனஸ் 2 27/27 1. இது எதனுடைய மதிப்பு? கேபிட்டல் எக்ஸ் என்பது மாறிகள் எக்ஸு ஒய் இசட்டு. தேர்ஃபோர் தேவையான தீர்வு அதாவது எக்ஸ் ஈக்குவல் டு 3, ஒய் ஈக்குவல் டு மைனஸ் 2 மற்றும் இசட் ஈக்குவல் டு 1 ஆகும். Thank you.